ஓகே டீம், எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். ஸோ ஓகே, நேற்று சில விஷயங்கள் பார்த்துருந்தோம். ட்ரேட் பண்ணி பார்ப்போம். ஸோ ட்ரேட் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னுக்கு சரியா, இங்கே பாருங்க, ஒரு நம்பர் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு, 1.05. இன்னொரு நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இங்க பாருங்க, 1.5 அந்த நம்பர் ஒன்று உழுவுது, 1.05 சம்திங் ஏதோ உழுவுது. ஸோ இது என்னது, இது என்னதுக்கு இது உழுவுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அதை நாங்க கொஞ்சம் உங்களுக்கு விளங்கப்படுத்துன்னு பாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ட்ரேடிங்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லி சொன்னால் அதுதான். சரியா, அதை நாங்க கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே சரி, நல்லா பாத்துக்கிறோங்க, ஸ்கிரீனை பாத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பேர் சொல்றது பிப், விளங்குதா? அதுக்கு பேர் சொல்றது பிப். சோ பிப்னா என்ன அப்படின்றத சொல்ல போறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். விலங்கலைன்னா மறுவ மறுவ இதாக்கும். சோ வீடியோ மறுவ மறுவ பாருங்க, ஏன்னா அவ்வளவு முக்கியமான விஷயம்னு சொல்லிச்சுன்னா இந்த பிப் அப்படின்றது. சோ பிப் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். பிப்னு சொல்றது வந்து நார்மலா இப்ப நாங்க நினைச்சுக்கிருவோம், சரியா? இப்ப நாங்க நினைச்சுக்கிருவோம், இப்ப ஜசாரு கிட்ட 300 ரூபா இருக்கு. நல்லா நல்லா தலைக்கெடுங்க. ஜசாரு கிட்ட 300 ரூபா இருக்கு. ஜசாரு கிட்ட இப்ப கையில வந்து 300 ரூபாய் இருக்கு. இப்ப இங்கிட்டு அசீம் இல்லாட்டி நாங்க வேற ஏதாவது பேர் வச்சுக்கிறோம். இங்கிட்டு நாங்க ரைட், இங்கிட்டு சஃப்ரான் வச்சுக்கிறோம். சஃப்ரான் கிட்ட 200 ரூபா இருக்கு. ஜசாரு கிட்ட 300 ரூபா இருக்கு. நல்லா நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிங்க. ஜசாரு கிட்ட 300 ரூபா இருக்கு. அதே மாதிரி அவர் பக்கத்துல இன்னொருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட 200 ரூபா இருக்கு. சஃப்ரான் அப்படின்ற ஒருத்தர்கிட்ட 200 ரூபா இருக்கு. சோ இந்த 300 ரூபால எத்தனை 200 ரூபா இருக்கு? இந்த 300 ரூபாக்குள்ள ஒரு 200 ரூபா இருக்கு அப்படின்றவங்க எத்தனை பேர் பாப்போம். இந்த 300 ரூபா இருக்கு யாருக்கு? ஜசார்கிட்ட 300 ரூபா இருக்கு, பக்கத்துல இருக்கிற 200 ரூபா இருக்கு. இந்த 300 ரூபாக்குள்ள அந்த 200 ரூபா ஒரு தரக்கம் தான் இருக்கு அப்படின்றவங்க எத்தனை பேர்? கணக்கு சின்ன கணக்கு, அவ்வளவு. ஓகே, 300 ரூபா இருந்துச்சுன்னா அதுல 200 ரூபா வைக்கலுமா? இல்லாதா? வைக்கலாம். அப்ப பேலன்ஸ் ஆகுற அமௌண்ட் என்ன செய்யலாம்? இதுக்கு போடலாம். சரியா? அதுதான் தசம்னு சொல்லுவோம். தசம். சரியா? அப்ப அதாவது ஈரோ அப்படின்ற கரன்சி வந்து 300 ரூபா, யூஎஸ்டி அப்படின்ற கரன்சி வந்து 200 ரூபா. ஈரோ உள்ளுக்கு யூஎஸ்டி ஒரு தரக்கமும் தசம் இந்த நம்பர்ஸ், அதாவது 1.15382க்கு தான் உள்ளுக்கு இருக்கு.
ஒரு ஈரோட மதிப்பு யூஎஸ்டியோட மதிப்பை பாக்குற நேரத்துல அது நடுவுல வர நம்பர்ஸ் தான் இருக்கு. அதாவது எப்படி விளங்கப்படுத்தலாம்னா, இப்ப ஈரோட விலை வந்து சாதாரணமா 300 ரூபா, அப்ப யூஎஸ்டியோட விலை வந்து 200 ரூபா, 200 200வான்னு சொல்லி சொன்னா அங்கன்னா 1, அப்ப மிச்சம் 100 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கு. அந்த எக்ஸ்ட்ராவோட இன்னொரு சைபர் சேர்க்கணும்னா நாங்க தசம் ஒண்ணு வைக்கலாம். அதைத்தான் இந்த தசம் இங்க வச்சிருக்கு. அப்ப சைபர் ஒண்ணு சேர்த்தோம்னு சொல்லி சொன்னா நாங்க 1000 வந்துடும். 1000த்துல 200 ரூபா எத்தனை தரக்கம் இருக்கு? 5 தரக்கம் இருக்கு. அப்ப 1.5ல தான் வரணும். ஆனா நான் அப்படி சொல்றேன், நான் எக்ஸாம்பிளுக்கு தான் 1.5ன்னு சொல்லி சொன்னேன். பட் சரியா பிரிக்கிற நேரம் இந்த மாதிரி நம்ம சொல்லு வரும். சோ நல்லா பாத்துக்கொள்ளுங்க, இதுதான் முக்கியமான இடம். அதான் நான் சொல்றேன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த லிஸ்ட்ல இப்படி ஒன்னு தசத்துக்கு புறவு வர்ற, ஒன்னு தசத்துக்கு பிறகு வார நாலாவது நம்பர் இருக்கே, நாலாவது நம்பர், அந்த நம்பருக்கான இடத்தை தான் நாங்க பிப்புன்னு சொல்லி சொல்லுவோம். நாலாவது நம்பரை தான் நாங்க பிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விளங்குதா? நாலாவது நம்பரை தான் பிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? அப்ப இப்ப இங்கன 8 பிப் இருக்குன்றவங்க, இங்க 8 பிப் இருக்கு. அதாவது இப்ப நான் இதுல ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கோம், இந்த நாலாவது நம்பர்ல 8 பிப் இருக்கு. Pip the number of pip வந்து 8 அப்படின்றவங்க எத்தனை பேர் இருக்கு? Okay, super. சரியா? அப்ப இது நாலாவது நம்பரையும் மூணாவது நம்பரையும் சேர்த்தா எத்தனை பிப் இருக்கு? ஓகே, பாத்துக்கொள்ளுங்க. சரியா? நாலாவது நம்பர். சரியா? அப்ப இந்த நம்பரையும் சேர்த்து சொல்ல கொள்ள 38 பிப். இந்த நம்பரையும் சேர்த்து சொல்ற நேரத்துல 538 பிப். இந்த நம்பரையும் சேர்த்து சொல்ல கொள்ள 1538 பிப் இப்ப ரன் ஆகுது. அப்ப உங்களுடைய ட்ரேட்ல எப்பயுமே எப்படி வரும்னு சொல்லி சொன்னால் 100 ட்ரேட் மேல 100 ட்ரேட் கீழே. நாங்க பிப் வந்து வைப்போம் எப்பயுமே எந்த ட்ரேடுக்கும் நாங்க பிப் வைக்கிற அமௌண்ட் வந்து 100. அப்ப இதுல 100 வந்தா எப்படி இருக்கும்? மேலைக்கு 100 ட்ரேட் வந்தா எத்தனை வரும்? இதுக்கு மேலைக்கு 100 ட்ரேட் வந்தா இதுல அமௌண்ட் வந்து 1 தசம், நல்லா பாத்துக்கொள்ளுங்க, 1.5482. இதே கீழேக்கு வந்தா 1.5382. சாரி, 5 இல்ல, 3 இல்ல, 282.
விளங்குதா? அப்படின்னா இப்ப எவ்வளவு மாறி இருக்கு? மொத்தம் 100 மாறி இருக்கு. நல்லா பாத்துக்கொள்ளுங்க. சரியா? விளங்கலைன்னா சொல்லுங்க. சரியா? 100 மாறி இருக்கு. இதுல 100 மேலைக்கு மாறி இருக்கு. அப்ப இதை நாங்க பிளஸ்ன்னு சொல்லுவோம். இது 100 குறைஞ்சிருக்கு, அதாவது இதை நாங்க மைனஸ் பிப்னு சொல்லுவோம். இது பிளஸ் பிப், இது மைனஸ் பிப். சரியா? மேலைக்கும் சொன்னாலும் பிப் தான் சொல்லுவோம், கீழே இறங்கினாலும் பிப் தான் சொல்லுவோம். சரியா? இன்னும் கொஞ்சம் ஈஸியா விளங்கப்படுத்துறேன், கொஞ்சம் பாத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் இதுல இங்க பாருங்க, GBP USD கரன்சில ஒரு மாற்றம் ஒண்ணு நடந்திருக்கு. இங்க 1.3536 இருந்தது, இங்க 1.3537ன்னு மாறி இருக்கு. அப்ப எவ்வளவு பிப் மாறி இருக்கு? ஒரு பிப் மாறி இருக்கு. விளங்குதா? ஒரு பிப் தான் டிஃபரண்ட் ஆகிருக்கு, ஒரு பிப் மாறி இருக்கு. சரியா? அப்ப அதே மாதிரி இந்த இடத்துல 9 வந்திருந்தா 3 பிப் மாறி இருக்கும். இந்த இடத்துல 47 வந்திருந்தா இங்க 36, இங்க 46 வந்துருந்துச்சுன்னு சொன்னா 10 பிப் மாறி இருக்கு. விளங்குதா? அப்ப பிப் கணக்கு வைக்கிறதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. அந்த சிஸ்டம் என்னன்றத உங்களுக்கு நாளைக்கு ட்ரேட் பண்ற நேரத்துல காட்டுவேன். சரியா? அதை நல்லா வச்சுக்கொள்ளுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் Leverage. சரியா? நெக்ஸ்ட் வந்து Leverage. ஸோ Leverage வந்து நாங்கள் ஆல்ரெடி பேசினது தான். 1 ரூபா போட்டா 100 ரூபா கிடைக்கும். அதாவது 1000 ரூபா போட்டா 1,00,000 ரூபா கிடைக்கும். 1 ரூபா போட்டு 1000 ரூபா கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னால் இங்க 1000 ரூபா போட்டால் உங்களுக்கு 10 லட்ச ரூபா கிடைக்கும். விளங்குதா? ஸோ அதை தான் நாங்கள் உதவி விளங்கப்படுத்தினா என்னால ப்ராப்ளம். இப்போ நீங்க செய்ய வேண்டியதெல்லாம், நாங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த இடத்துக்கு வந்து நின்றமே, அந்த இடம் வரைக்கும் நீங்க வந்து நின்றாலே போதும். சரியா? அந்த இடம் வரைக்கும் நீங்க வந்து நின்றாலே போதும். ஓகே, ஸோ அந்த இடம் வரைக்கும் நீங்க அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாம் செஞ்சு வந்து நின்றாலே போதும். நாளைக்கு உங்களோட சேர்ந்து டெமோ அக்கௌண்ட்ல நாங்கள் ட்ரேட் பண்ணி பார்ப்போம். சில நேரத்துல எல்லாம் சரியா வரலாம். இப்போ அந்த எல்லாம் எல்லாம் ஓகே, எனக்கு ட்ரேட்லாம் விளங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, நாங்கள் அந்த உண்மையான அவங்க அவங்க கொடுக்குறாங்களே $140, அந்த $140 யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுவோம். போயிட்டு போகுது, பரவாயில்ல. உங்களோட பேர்ல அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி அப்செட் ஆயிடுச்சுன்னு சொன்னா, ரைட், டக்குன்னு வீட்டுல இருக்க இன்னொருத்தர் அக்கௌண்ட்டை வச்சு இன்னொரு $70 எடுப்போம். அது பிரச்சனை. நான் சொல்லித்தரேன், அதெல்லாம் டெக்னிக் போற வைக்கும். இப்போ நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம். அந்த $70 ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ் என்னன்றதையும் நாளைக்கு நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். நீங்க நாங்கள் இதாக்கினது. ஸோ நாங்கள் ட்ரேட் பண்ணி பார்ப்போம். ட்ரேட் பண்ணிக்கிட்டே பேலன்ஸ் விஷயத்தையும் படிப்போம். சரியா? ட்ரேட் பண்ணிக்கிட்டே பேலன்ஸ் விஷயத்தையும் படிப்போம். ஸோ நாளைக்கு எல்லாம் ரெடி ஆகுவாங்க. அக்கௌண்ட் எல்லாம் செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. மெயின் அந்த போன்ல இருக்கவங்க நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆக வேணாம். நான் உங்களுக்கு போன்ல இருக்கவங்களுக்கு எப்படி அதை செய்யலாம், போன்ல ரொம்ப ஈஸி. ஸோ போன்ல இருக்கவங்களுக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றதையும் நான் சொல்லித்தரேன். அதுக்கும் சேர்த்து ரெடியா இருந்து கொள்ளுங்க. Thank you very much. வந்த அவ்வளோ பேத்துக்கும்.